Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சோழமா நகரில் நிற்கிறோம். அதாவது திருச்சி திருவெறும்பூர்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சோழமா நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஏரியா. அந்த ஏரியாவில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி இடம். அதில் வந்து ஒரு பத்து சதுரத்தில் வீடு இருக்குது. அந்த வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இதுதான் இப்போ இந்த வழியாக தான் வரணும். அதுதான் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு இரநூறு அடி தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது வந்து பாதை வந்து முப்பது அடி ரோடு. ஸோ அதனால் எந்த ஒரு இடையூறும் இருக்காது. இது வந்து மெயின் ரோடு வந்து பஸ் ரூட்டு. பஸ் ரூட்லேருந்து ப பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப். பஸ் ஸ்டாப் இறங்கணுன்னு இறங்கி இதுக்குள்ளே உள்ளே வந்துடலாம். இப்போ நம்ம வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துடலாம் வாங்க. இப்போ இதான் வீட்டுடைய ஃப்ரண்ட் வியூவு. இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி இடம். இந்த வீடு கட்டி எப்படி இருந்தாலும் ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு தோட்டம் போகிறதுக்கு தனியாக இடம் இருக்குது. இப்போ இந்த கல்லு கால் வரைக்கும் இருக்குது இடம். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் இந்த வீட்டு வரைக்குமே நமக்கு தோட்டம் போகிறதுக்கு இடம் இருக்குது. ஸோ கார்டன் ஃபெசிலிட்டியோடு நம்ம இங்கே இந்த இடத்த நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியும். கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. படி வெளியே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். நல்லா கார் பெரிய காரை நிறுத்த முடியும். சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க மற்ற பக்கம் வச்சுருக்காங்க. கம்மியான பட்ஜெட்டு. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். நல்ல காற்று வசதி இருக்குங்க. உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. வீடு உள்ளே நல்லாயிருக்கு. லோனுக்கெல்லாம் எலிஜிபிள். லோனில் தான் இருக்குது. இப்போ இது உள்ள நுழைஞ்சோடனே ஒரு செட் அவுட் ஏரியா. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இது ஒரு பெரிய ஹால். இப்போ கரண்ட் இல்லை வீட்டில், அதனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இது ஒரு பெரிய ஹால். இது ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இது வித் அட்டாச் பாத்தோடு இருக்குது. நல்ல வென்டிலேஷனுக்கு ஆறு அடிக்கு ஜன்னல் வச்சுருக்காங்க. இங்கே அடிஷ்னலாக டிவி யூனிட் வைக்கலாங்க. இது அட்டாச் பாத்தில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க. இந்த வீடு கட்டி ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். அஞ்சு டு ஆறு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். வீடு நல்லா தெளிவாக இருக்குது. பெயிண்டிங் பண்ணால் வீடு சூப்பராகிரும். இது வந்து ஒரு காமன் பாத்ரூம். காமன்லேயும் வெஸ்டர்ன் தான் போட்டிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இது அட்டாச் பாத் கிடையாது.
இப்போ இது வந்து கிச்சன் ஏரியா. இது பின்னாடி போகிறதுக்கு வழி இருக்குது. நல்ல காற்று இருக்குது, நல்ல வெளிச்சம் இருக்குது. இப்போ அங்கே பின்னாடி லாக் பண்ணியிருக்காங்க, அதனால் போக முடியல. நம்ம வெளியே போய் பார்த்துலாம். நம்ம வீட்டுக்கு வெளியே வரோம். நல்ல பசுமையாக இருக்கும். ஆப்போசிட்டில் தோட்டம் இருக்குது. அது நம்ம இது இல்லை, வேறு பக்கத்தில் போட்டிருக்காங்க. ஸோ பச்சை பச்சேர்னு இருக்கும். இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம். மாடியில் கட்டி வாடகை கூட விடலாம். ஏரியா வியூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக தென்னந்தோப்பு. இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து அடுத்த லெவலுக்கு கட்டுறதுக்கு எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. நீங்கள் வேணுன்னா கூட அடுத்த லெவலுக்கு இதை கொண்டு போக முடியும். சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இடம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் நமக்கு தோட்டத்துக்கு உண்டான இடம். நம்ம பக்கத்தில் பார்த்துலாம் வாங்க. இந்த இடம் தான் இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு அதான் கல்லு கல் இங்கேருந்து இது வரையும் வரும். ஃபுல்லாக இப்படி வரும். அந்த இதோட கனெக்ட் ஆகும். இதில் அழகாக தோட்டம் போட்டுக்கிட்டு தோட்டத்தோடு நம்ம குடியிருக்கலாம். பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குது. இதில் இது ஒட்டினாப்லேயே இது வீட்டுக்கு பின்பகுதி. இந்த காம்பவுண்டு அவங்களோடது. நமக்கு இதுலேருந்து அந்த கல்லில் கனெக்ட் ஆகும். ஸோ இது முன்னாடி இதுலேயும் நமக்கு இடம் இருக்குது. போர் போட்டிருக்காங்க, இங்கே போர் வசதி இருக்குது. ஸோ தண்ணியெல்லாம் இங்கே பிரச்சனை இல்லை. நல்லா தண்ணியெல்லாம் குடிக்கிற அளவுக்கு இருக்கும் போர் வாட்டரை. ஸோ கம்மியான விலை இந்த பட்ஜெட்டில். இங்கேருந்து IT park பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துலேயே IT park இருக்குது. அப்புறம் போலீஸ் காலனி, ஒய்ஃப் அண்ணா நகர், இது எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ கம்மியான விலையில் இது வருது. இந்த வீடு நமக்கு விலைக்கு வருது. இதோடைய ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டு ரூபா தான் சொல்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய இடத்துல நமக்கு வீடு கிடைக்குமாங்கிறது அது ஒரு கேள்விக்குறி தான் திருச்சியில். ஸோ இன்னும் நம்ம கூட கொஞ்சம் குறைச்சி பேசி பார்க்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.